வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் எயிட் இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. நூறு நாட்கள் கடந்த இந்த பிக்பாஸ் சீசன் எயிட்டில் jakline அவங்க மிட் eviction இறுதி நேரத்தில் வெளியேறியிருக்காங்க. பிக்பாஸ் சீசன் எயிட்டில் இறுதியாக ஆறு போட்டியாளர்கள் தேர்வானாங்க. சௌந்தர்யா, முத்துக்குமரன், jakline, Vishal, Rayan, Pavithra இந்த ஆறு பேரில் யார் வெற்றி பெறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் மிட் eviction jakline அவர்கள் வெளியேறினது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. jakline அவங்க வெளியேறினது ரசிகர்களிடையே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாலும் jakline அவங்க வாங்கின சம்பளம் எவ்வளவுன்ற ஒரு தகவலும் இப்போது வெளியாகிட்டு வருது. jakline அவங்க பிக் பாஸில் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து ரூபாய் பெற்றிருக்காங்க. மொத்தம் நூற்றி ஒரு நாட்கள் இந்த பிக்பாஸ் வீட்டில் jakline அவங்க இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் இவங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளத்தொகை கிடைத்ததாக தகவல் வெளியே இருக்குது. jakline அவங்களோட திடீர் வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.